டான்ஸ் ஆடி செத்து போன ஒரு அரக்கன் இருக்கான். அவன் யாருன்னு தெரியுமா? அவன் கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். முன்னொரு காலத்துல pasamasuran ஒரு பெரிய அரக்கன் இருக்கான். அவன் சரியான வீரன். அவனுக்கு கீழே நிறைய படைகள் இருந்தது. வீரம் வாய்ந்தவன். அவனை யாராலும் வெற்றி கொள்ளவே முடியாது. அவனுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, கடைசி வரையும் சாகவே கூடாதுன்னு. நாரதர்கிட்ட போய் சொல்றான். நாரதர் என்ன சொல்றாருன்னா, மூ உலகத்துக்கும் தலைவர் நம்ம சிவபெருமான் தான், நீ சிவபெருமான் கிட்ட போய் கேளு, அவர் கொடுத்துருவாருன்னு சொல்றாரு. உடனே சிவபெருமான் கிட்ட போய் தவம் இருக்கணுன்றதுக்காக ஒரு மலையில போய் உட்கார்றான். மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, பனி கொட்டுது, காலங்கள் போகுது, கடுமையா தவம் பண்றான். pasamasuran முன்னாடி சிவபெருமான் போறாரு. பஸ்மாசுரா, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொல்றாரு. அவன் சொல்றான், எனக்கு அழிவே இருக்கக்கூடாது, சாகா வரம் வேணும் அப்படின்னு கேட்குறான். சிவபெருமான் சொல்றாரு, அப்படிலாம் வரம் கொடுக்க முடியாதுப்பா, பிறந்தா செத்துதான் ஆகணும், நீ வேற ஏதாவது வரம் கேளுன்னு கேட்குறாரு. நான் தொட்டதும் எல்லாரும் எரிஞ்சு போயிடணும், அப்படி ஒரு வரம் கொடுங்கன்னு கேட்குறாரு. சிவபெருமானும் நீ கேட்டது கிடைக்கும்னு சொல்லிடுறாரு. அப்போ அவன் கைக்கு ஒரு பவர் வந்துச்சு. அவன் தொட்டா எல்லாரும் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவாங்க. இந்த பவர் கிடைச்சோன்னே அவன் மக்கள் எல்லாரையும் துன்புறுத்துறான். அவன் தொட்ட இடம் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாச்சு. அடுத்ததா நேரா மேலோகத்துக்கு போறான். அங்கிருந்த மக்களையும் எரிஞ்சு சாம்பலாக்குறான். தேவலோகம் போறான். அங்கிருந்த தேவர்கள், தேவ கன்னிகைகள் எல்லாரையும் துன்புறுத்துறான். அடுத்து இந்திரனை தொடுறதுக்காக துரத்துறான். இந்திரன் தெரிச்சு ஓடுறான். இதை பார்த்து பஸ்மாசுரனுக்கு ஒரே சந்தோஷம். இப்போ எல்லாரும் சிவபெருமான் கிட்ட போறாங்க. சிவபெருமானுக்கு ஐயோ நம்ம தான் அவனுக்கு இப்படி ஒரு வரத்தை கொடுத்தோன்னு ஞாபகம் வருது. இப்போ வைகுண்டத்துல பெருமாள் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறாரு. அவர்கிட்ட போய் எல்லாரும் என்ன சொல்யூஷன்னு கேட்குறாங்க. பெருமாள் சொல்றாரு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அழகான பெண்ணா பெருமாள் மாறுறாரு. pasamasuran கிட்ட போறாரு. அந்த பெண்ணோட அழகுல மயங்குறான் pasamasuran. ஏ பெண்ணே, நீ ரொம்ப அழகா இருக்க, என்னைய திருமணம் செஞ்சுக்கிறியான்னு கேக்குறான். நான் ஒரு அழகான நடன அழகி, ரொம்ப அழகா டான்ஸ் ஆடுவேன், நீயும் என்ன மாதிரியே நாட்டியம் ஆடுனேன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான். அதுக்கு பஸ்மாசுரனும் அவ்வளோதானே, நானும் அழகா டான்ஸ் ஆடுவேன்னு ஒத்துக்கிறாரு. இந்த அழகி ஆட ஆட அதே மாதிரியே pasamasuran ஆடுறான். கடைசியா அந்த அழகி, அதாவது பெருமாளா மாறின அந்த அழகி பஸ்மாசுரனும் தலையில கைய வைக்க அவன் தலை அவன் கையிலேயே பட்டு எரிஞ்சு சாம்பல் ஆயிடுறான். இப்போ அந்த பெண்ணும் பெருமாளா மாறிடுறாங்க. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அப்பாடா, இவனை பார்த்து இனிமேல் பயப்பட தேவையில்லைன்னு. அப்பதான் பெருமாள் சொல்றாரு, யார் கேட்டாலும் யோசிச்சு வரம் கொடுங்க சிவபெருமானே.